சேஷார்யவம்சகலசோதபிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரிய பதாப்ஜவிருங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுதன் குணாப்ஜம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஸ்ரீசைலேச்சாரி பிரணதோஸ்மி நித்யம் லோகாச்சாரியாய குரவே கிருஷ்ணபாலஸ்ய சூனவே சம்சார போக சந்தக்த ஜீவ ஜீவாதவே நம. Śrivachana Bhūṣaṇam பிரதான விஷயம் ஆச்சாரியாபிமானமே உத்தாரகம் என்றமான ஒரு வழி கொடுத்தாக்கிறது. நாலு வழி அர்த்தபஞ்சகத்திற்குள்ளே நாலு வழி சொல்றா. அஞ்சாவது ஆச்சாரியாபிமானமே உத்தாரகம். நாலு வழி உபாயங்கள் கர்ம ஞான பக்தி பிரபத்திகள். இது அஞ்சாவது பஞ்சம உபாயம் ஆச்சாரியாபிமானமே உத்தாரகம். எதுக்காக? ஆத்ம சாட்சாத்காரத்துக்கும் பரமாத்ம சாட்சாத்காரத்துக்கும் ஆத்ம நலனுக்கும் பரமாத்ம நலனுக்கும் இது சொல்கிறோம். இப்போ அதில் என்ன பிராப்தியம் என்றால் என்ன? அடம்பரு சூத்திரத்தாலே, முதல் அடம்பரு சூத்திரத்தாலே பிராப்தியம் என்கிற விஷயத்தை ரெண்டு, பிராப்தியம் பிராபகம் என்று ரெண்டு. பிராப்தியம் என்கிறபடியானது கைங்கரியம், பிராபகம் என்கிறபடியானது சரணாகதி. அந்த சரணாகதி என்ற விஷயத்தை அடம்பரு சூத்திரத்தால் சொல்லி மேல் ஒரு 224 சூத்திரத்தாலே உபேய விஷயத்தை சொல்லி, உபாய விஷயம் முதல், உபேய விஷயம் அப்புறம், இதனிடத்தையும் சொல்லி அனந்தரம் ஆச்சாரிய விஷயம், பகவத் விஷயம், பாகவத விஷயம் மூணாம் பிரிச்சு. ஆச்சாரிய விஷயம் 58 சூத்திரம் அது இன்னைக்கு ஆரம்பிக்கிறேன். பகவத் விஷயம் பகவன் நிர்ஹேதுக கிருபாட்டாட்சத்தை பத்தி 41 சூத்திரம் இருக்கு, அடுத்ததா சொல்றேன். கடைசி இது சரமபர்வனிஷ்டை ஆச்சாரியாபிமானமே விட்டார்கள் முதலே சொல்றது. காரணம் என்னன்னா, என்ன சொல்றது இந்த கிரந்தம் அப்படின்னா சரமபர்வனிஷ்டை பிரதானமானது முதல் இருக்கின்ற இந்த துவயார்த்த விவரணம் என்கிறபடியாவது 307 சூத்திரத்தாலும் ஆச்சாரிய விஷயம் 58 சூத்திரத்தாலும் பகவத் விஷயம் பாகவத விஷயத்தை 101 சூத்திரத்தாலும் டோட்டல் 466 சூத்திரத்தாலே ஆச்சாரியாபிமானத்தை விவரித்திருக்கிறார். பிரதானமான விஷயம் அது என்ன அப்படின்னா ஆச்சாரியாபிமானமே உத்தாரகம். எதுக்கு? நமக்கு போம்பழிக்கும் ஆத்மாவுக்கு அழிவில்லை, தேகத்தை பிரிவென்பது அழிவில்லைன்னு எங்க போறது ஆத்மா அப்படின்னா போம்படி இதுதான் என்று சொல்லி சச்சிதார் பிரகடனம் என்பவர் கிரந்தத்துக்குள்ளே இதே பிள்ளைலோகாச்சாரியர் 4 பிரகடனத்தாலே எம்பெருமான் இடத்துக்கு போகும் வழியை சொல்லி அதுக்கு போறதுக்கு பிரமேய சேகரம் என்ற இன்னொரு சகசத்திலே 55 வழியை சொல்லி அத்வேஷம் ஆபிமுக்கியம் அப்படின்னு அது போர்த்துக்கு என்ன வழி அப்படின்னு பஞ்சமோபாயமான ஆச்சாரியாபிமானமே உத்தாரகம் இருக்கோ அதுவே உங்களை மேல கொண்டு போய் சேர்க்கிறது. ஆனா ஆச்சாரியன் எப்படி இருக்கணும், சிஷ்யன் எப்படி இருக்கணும், அது இன்னைக்கு சொல்ல போகிறோம். இன்றைய தினம் நாம் பார்க்கிறது ஆச்சாரிய விஷயம் 13 சூத்திரம். அடுத்த நாளைக்கு சிஷ்யால் எப்படி இருக்கணும், சிஷ்யன் சூத்திரம். ஆகவே ஆச்சாரிய விஷயம் சிஷ்ய விஷயம் 58 சூத்திரத்தாலே இன்றைய தினம் பார்க்க போகிறோம். தான் ஹிதோபதேசம் பண்ணும் போது தன்னையும் சிஷ்யனையும் தலத்தையும் மாறாடி நினைக்கை குரூர நிஷித்தம். இது சூத்திரம். என்ன சொல்றது? யார் ஹிதோபதேசம் பண்றார்? ஆச்சாரியன். இப்பதிகாரிக்கு கீழ்ச்சின்ன அர்த்த விசேஷங்கள் எல்லாம் உபதேஷ்டாவான ஆச்சாரிய விஷயத்தில் உண்டாக வேணும். பிரதிபத்தி அனுவர்த்தன பிரகாரங்களை தரிசிப்பிக்கைக்காக சதாச்சாரிய லட்சணம், சச்சிஷ்ய லட்சணம், தது உபயருடைய பரிமார்த்தம் இது இருக்கும்படியை பிரசக்தான பிரசக்தமாக அருளி செய்கிறார். ஆச்சாரியன் யாரு? உத்தாரகன். என்ன உத்தாரகம்? ஆத்மோத்தாரத்துக்காக ஆச்சாரியனை பற்ற வேண்டும். இந்த ஆச்சாரியன் எப்படி இருக்கணும், சிஷ்யன் எப்படி இருக்கணும், ஆச்சாரியன் எப்படி இருக்கணும்? 13 சூத்திரத்தால் சொல்லி, சிஷ்ய விஷயத்தை 45 சூத்திரத்தால் சொல்லி, அதார்த்தம் பகவத் விஷயம் நிருஹீத கடாட்சம் தானாகவே பெருகும் என்று சொல்லி, தானுபிரகி பாகவதர்கள் ஆச்சாரியாபிமான விபச்சாரகம் சொல்லி அவரிடத்துக்குள்ளே நாம் எப்படி இருக்க வேண்டும் விஷயத்தில் தான் சொல்லியிருக்கார். ஸோ இப்ப விஷயம் என்ன, தான் ஹிதோபதேசம் பண்ணும் போது ஆச்சாரியன் எப்படி இருக்கணும்? ஸ்ரீபிரகணத்தில் சொல்லப்பட்ட அதிகாரி லட்சணங்கள் எல்லாவற்றாலும் குறைவற்றிருந்துள்ள தான் உஜ்ஜீவிஷுக்களாய் வந்து தன்னை உபபத்தி பண்ணினவர்களுக்கு, அந்த சிஷ்யர்களுக்கு உஜ்ஜீவன ஹேதுவான மந்திர ரூப ஹிதத்தை உபதேசிக்கும் காலத்தில் உபதேஷ்டாவான தன்னையும் உபதேசபாத்திரனான சிஷ்யனையும் உபதேச பலத்தையும் விபரீத பிரதிபத்தி பண்ணும் பூர்வோக்த நிஷித்தங்களை காட்டில் தூர நிஷித்தம் என்பதை அப்போ நிஷித்தங்கள் இவன் தனக்கு நாசகம் இத்தனையிலே. அவ்வளவன்றுக்கே இவனுக்கும் உபதேசம் கேட்டவனுக்கும் கேடாகியாலே இத்தை அவத்திலும் காட்டில் குரூர நிஷித்தம் என்கிறது. இருவருக்கும் சுரூப சித்தி இல்லை என்கிறே மேல் சொல்ல தேடுகிறது. விவரமான சொல்லும் சுவாமி என்று புரியலை எப்படி இருந்தார். அதுக்கு தன்னை மாறாடி நினைக்கையாவது தன்னை ஆச்சாரியன் என்று நினைக்கை, சிஷ்யனை மாறாடி நினைக்கையாவது தனக்கு சிஷ்யன் என்று நினைக்கை, பலத்தை மாறாடி நினைக்கையாவது திருஷ்ட பிரயோஜனத்தையும் சிஷ்யனுடைய உஜ்ஜீவனத்தையும் பகவத் கைங்கரியத்தையும் சகவாசத்தையும் பலமாக நினைக்கை. இது எக்ஸ்பிளைன் பண்றாரு. என்னன்னா தன்னையும் சிஷ்யனையும் பலத்தையும் மாறா நினைக்கையாவது என்னும் ஆகாங்கையிலே அவற்றை உபபாதிக்கிறார். தன்னை மாறாடி நினைக்கையாவது என்பதற்கு, அதாவது உபதேஷ்டாவான தன்னை உள்ளபடி நினையாமல் மாறாடி நினைக்கையாவது உபதேச சமயத்தில் தன்னுடைய ஆச்சாரியனையே இவருக்கு உபதேஷ்டாவாகவும் தான் அங்குத்தேக்கு கரணபூதனாகவும் பிரதிபத்தி பண்ணிக்கொண்டு உபதேசிக்க வேண்டியிருக்கா. எல்லாம் நாங்கள் பண்ற காரியங்கள் எல்லாம் ஆச்சாரியந்திருக்காலே திருவாராதனம் கண்டது வேணும் அப்படின்றோம். சகலம் ஆச்சாரிய அதே மாதிரி சமாஷ்டேனம் பண்ணிச்சயம் ஆச்சாரியர்கள் என்றிருக்கா நினைக்கமே தவிர நான் பண்றேன்னு நினைக்கக்கூடாது. அப்படி செய்யாதே சுவாச்சாரிய பரதந்திரனாய் இருக்கிற தன்னை இவனுக்கு ஆச்சாரியன் என்பதனை கை உபதேசபாத்திரனான சிஷ்யனை உள்ளபடி நினையாமல் மாறாடி நினைக்கையாவது தன்னோபாதி இவனையும் தன்னுடைய ஆச்சாரியனுக்கு சிஷ்யனாக பிரதிபத்தி பண்ணி உபதேசிக்க வேண்டியிருக்கா. அது செய்யாதே இவனை தனக்கு சிஷ்யன் நினைக்கை.
சிஷ்யனை தன் ஆச்சாரியனுக்கு சிஷ்யனாக நினைக்க வேண்டும், தனக்கு சிஷ்யன் நினைக்கக்கூடாது. அது செய்யாதே இவனை தனக்கு சிஷ்யன் என்று நினைக்கை உபதேச பலத்தை உள்ளபடி நினையாதே மாறாடு நினைக்கையாவது பரோபதேசம் பண்ண உணவில் இவ்வாத்மா திருந்தி ஆடுமாளார் ஆழியும் சங்கும் சோப்பார்தாம் வாழும் வில்லும் கொண்டு பின் செல்வார் மத்தில்லை என்கிற விஷயத்துக்கு மங்களாசாசனத்துக்கு ஆளாக வேணும் என்றும் இதுவே பலமாக உபதேசியாதே இதனால் வெறும் அர்த்த சுஷ்ரூஷ ரூபமான திருஷ்ட பிரயோஜனத்தை யாதல் கிருஷ்ணனான இவன் சம்சாரா துத்தீர்ணனாய் வாழுகையாகிற ஜீவனத்தை யாதல் திரு நந்தனவனவர்களை செய்கிறதற்கு காட்டில் ஓர் ஆத்மாவை திருத்தினால் எம்பெருமான் திருவள்ளுவர் வகுக்கையாலே இப்படி இருந்துள்ள பகவத்கைங்கரியத்தை யாதல் சம்சாரத்தில் இருக்கும் நாள் தன் தனிமையை தீரக்கூடி பத்திக்கையாகிற சகவாசத்தை யாதல் உபதேசத்துக்கும் பலமாக நினைக்கை என்பபடி. இவர் சமாஷ்டேனம் பண்ணா மங்களாவிசாசனுக்கு ஒரு ரசம் கிடைத்தான் அத்தனை தான் நினைக்க வேண்டுமே தவிர மிச்சம் திருஷ்ட பிரயோஜனத்தை நாலு சொல்ற அதெல்லாம் நினைக்க கூடாது. நினையாதிருக்கா இந்நாலு பலமும் சித்திக்கிறபடி எந்த அரசரே சுவாமி ஆச்சாரியன் ஒண்ணுமே வேண்டாம், எப்படி சித்திக்கிறது அப்படின்னா சேஷபூதமான சிஷ்யன் நினைவாலே திருஷ்டபலம் சித்திக்கும், ஈஸ்வரன் நினைவாலே உஜ்ஜீவனம் சித்திக்கும், ஆச்சாரியன் நினைவாலே பகவத் கைங்கரியம் சித்திக்கும், உபகார ஸ்மிருதியாலே சகவாசம் சித்திக்கும். இப்படி இவன் நினையாதிருக்கா இந்நாலு பலமும் சித்திக்கிறபடிதான் என்னெங்கள் சித்த ஜிக்ஞாசு பிரஷ்னத்தை அனுபவித்துக் கொண்டு அவன் சித்திக்கும்படி அருள்கிறார். நினையாதிருக்கா என்று தொடங்கி சேஷபூதனான சிஷ்யன் நினைவாலே திருஷ்டபலம் சித்திக்கும் என்றது சிஷ்யனானவன் தனக்கு சேஷத்துவமே ஸ்வரூபம் என்று அனுசந்தித்துக் கொண்டிருக்கிறாளே கிஞ்சித்காரம் இல்லாத போது சேஷத்துவம் கூடாது தன் ஸ்வரூபலாபத்துக்காக தன்னால் ஆன கிஞ்சித்காரம் பண்ணிக்கொண்டு கோருகையாலே அர்த்த சுஷ்ரூஷைகளாக திருஷ்டபலம் சித்திக்கும் என்றபடி சிஷ்யனுடைய சேஷத்தானுசந்தானத்தாலே இவனுக்கு திருஷ்டபலம் சித்திக்கும், ஈஸ்வரன் நினைவாலே உஜ்ஜீவனம் சித்திக்கும் என்றது எதிர் சூழல் பக்கும் தெரிந்து எனத்தோர்களும் எனக்கே இறகுகள் செய்ய அவருக்கு ஒரு பாசனம். என்ன சொல்றது, இவர் எங்க போனா அவர் பின்னிட்டே சுத்திண்டு வந்தாராம் அருள் உதயத்துக்கு நம்மாழ்வாருக்கு. தனக்கு அருள் எதிர்சூழல் பக்கு எனக்கே தன்னை தந்த கற்பகம் அப்படின்றார். தன் விசேஷ கடாட்சங்களாலே அத்வைசார்களை உண்டாக்கி ஆச்சாரிய சமாஷ்ணேனத்திலே மூட்டி ஆச்சாரியனுடைய உபதேச அன்வயத்தை உண்டாக்கி அதிரியாக இவனை சம்சாரத்தில் நின்றும் அக்கறைப்படுத்த வேணும் என்கிற எம்பெருமானுடைய கிருபா காரியமான நினைவால் சிஷ்யனானவனுடைய உஜ்ஜீவனம் சித்திக்கும் என்றபடி. ஆச்சாரியன் நினைவாலே பகவத் கைங்கரியம் சித்திக்கும். மூணாவது என்னது? இவன் ஹிதோபதேசம் பண்ணி மங்களாசாசன காளாம்படி சேத்தனை திருத்துகிறது எம்பெருமான் திருவுள்ளத்துக்கு மிகவும் உகப்பாகியாலே இது பகவத் கைங்கரியம் என்றோ என்று அனுசந்தித்திருக்கும் தன்னுடைய ஆச்சாரியன் நினைவாலே உபதேஷ்டாவான தனக்கு பகவத் கைங்கரியம் சித்திக்கும் என்றபடி. என்ன பகவத் கைங்கரியம்? மங்களாசாசனம் பெரும் பண்ணிட்டே இருக்கும். உபகார ஸ்மிருதியாலே சகவாசம் சித்திக்கும் என்றது. அனாதிகாலம் அகங்கார மமகாரங்களாலே நஷ்டப்பிராயனாய் கிடந்தவனை நிர்ஹேதுகமாக அங்கீகரித்து அஜாத்த ஞாபகத்தாலே அவற்றில் ருச்சியையும் மாற்றி மங்களாசாசனத்து காளாம்படி பண்ணின மகோபகாரகன் என்றோ என்கிற உபகார ஸ்மிருதியாலே சிஷ்யனானவன் க்ஷணகாலமும் பிரியக்ஷமன் என்றுக்கே கூடி நடக்கையாலே அவனோடு உண்டான சகவாசம் தன்னிடையே சித்திக்கும் என்றபடி. சாட்சாத் பலம் ஆச்சாரியத்துவம் சித்திக்கும்படி என்னென்னில் தன் நினைவாலும் ஈஸ்வரன் நினைவாலும் சித்திக்கும். அடுத்த சூத்திரம் என்ன சொல்றார்? இவன் இப்படி நினையாத போது இப்பிரபந்த சதுஷ்டயமும் சிஷ்ய ஈஸ்வர சுவாச்சாரியர்கள் இப்பல சதுஷ்டயமும் சிஷ்ய ஈஸ்வர சுவாச்சாரியர்கள் நினைவாலே சித்திக்கும் என்றவளும் பெறச் செய்து உபதேசத்துக்கு சாட்சாத் பலமாய் உள்ளதும் உபதேஷ்டாவான ஆச்சாரிய பரதந்திரனுக்கு உபதேசபாத்திரமான இவனை குறித்து உண்டாம் ஆச்சாரியத்துவமும் சித்திக்கும்படியை பிரஷ்னோத்தர ரூபேண அருளி செய்கிறார். சாட்சாத் பலமாவது அப்படின்னு என்ன? உபதேச பாத்திரமான இவன் திருந்தி மங்களாசாசனத்துக்காளாகி இது தன்னினைவாலே சித்திக்கையாவது. உபதேஷ்டாவான தான் விப்ரதிபத்துக்கள் ஒன்றும் இன்றி இதுவே பலமாக நினைத்து உபதேசிக்கவே அவன் அப்படி திருந்தி மங்களாசாசன அதிகாரியாகை.
பெருமாளுக்கு பல்லாண்டு பாட்டு, அதுதான் நம்முடைய காரியம். சமாஷ்டனம் பண்ண ஆச்சாரியர் என்ன தெரிகிறார், என்ன நினைக்கிறார் அப்படின்னா, ஓஹோ மங்களாசாசனத்துக்கு வரிசம் கிடைச்சான்டா அப்படின்றார். மங்களாசாசனத்துக்கு ஆளாகியது தன்னினைவாலே சித்திக்கையாவது உபதேஷ்டாவான தான் விப்ரதிபத்துகள் ஒன்றும் இன்றி இதுவே பலமாக நினைத்து உபதேசிக்கவே அவன் அப்படி தெரிந்து மங்களாசாசன அதிகார ஆச்சாரியத்துவமாக தன்னை ஆச்சாரிய பரதந்திரனாகவே அனுசரிக்கிறவன் தன் பக்கல் உபதேசம் கேட்கிறவனுக்கு ஆச்சாரியனாகை. இது ஈஸ்வரன் நினைவாரே சித்திக்கையாவது. இப்படி தன்னையும் சிஷ்யனையும் பரத்தையும் விப்ரதிபத்து பண்ணாதே உள்ளபடி அனுசந்தித்து உபதேசிக்கும் பரிபாக்கும் உடையனான இவன் இவனுக்கு ஆச்சாரியன் என்று எம்பெருமான் நினை அருளுகையாலே இதற்கு ஆச்சாரியத்துவம் உண்டாகை. என்ன பண்ணாலும் ஆச்சாரியன் பண்ணிட்டு இருக்காருன்னு அவருக்கு தலைவணங்கி பண்ணணுமே தவிர ஆச்சாரியத்தன் தானாகவே சித்திக்கும் முடிகின்றது. இப்படி வழியா உபதேசிக்க இருவருக்கும் ஸ்வரூப சித்தி இல்லை. இங்கனின்றி குரூர நிஷித்தமாக அடியில் சென்ற விப்ரதிபத்தியோட உபதேசிக்கல் உபயஸ்வரூபம் சித்தியாது என்கிற. நான் பெரிய ஆச்சாரியன், நான் சமாஷ்கரம் பண்ணிருக்கேன் சொல்லியானால் மனப்பான்மை ஏற்படாது. என்னுடைய ஆச்சாரியன் இவருக்கு பிள்ளைகள் என்றிருக்கார். அப்படின்னு இருவருக்கும் ஸ்வரூப சித்தி இல்லை என்கிறது கீழ்ச்சென்றபடியே யதாப்பிரதிபத்தியோட உபதேசிக்கும் வழியா ஈஸ்வரன் இதனை ஆச்சாரியனாக நினைப்பிடாமையாலே உபதேஷ்டாவுக்கு ஆச்சாரியத்துவம் ஆகிற ஸ்வரூப சித்தி இல்லை. இப்படி நினைக்காத போச்சுன்னா இப்படி யதாப்பிரதிபத்தியோட இவர் உபதேசியாத அளவில் உபதேச சுத்தி இல்லாமையாலே உபதேச பாத்திரமான அவனுக்கு சிஷ்யத்துவம் ஆகிற ஸ்வரூப சித்தி இல்லை என்கை. ஆச்சாரியனுக்கு சிஷ்யன் பக்கல் கிருபையும் சுவாச்சாரியன் பக்கல் பாரதந்திரியமும் வேணும். ஆச்சாரியனுக்கு ரெண்டு வேணும். சிஷ்யனிடத்துல கிருபை, ஆச்சாரியனிடத்துக்குள்ள பாரதந்திரியம். அதை எக்ஸ்பிளைன் பண்றோம். ஆச்சாரியனுக்கு இரண்டு குணம் அவசியம் வேணும் என்கிறார். அதாவது உபதேஷ்டாவான ஆச்சாரியனுக்கு உஜ்ஜீவிசுவாய் வந்து உபபந்தனான சிஷ்யன் பக்கல் ஐயோ என்கிறது அவன் ஜீவிக்கை குறிப்பான உபதேசார்களை பண்ணுகை ஈடான கிருபையும் தன்னை கர்த்தாவாக நினையாதே அத்தலைக்கு கரணபூதனாக அனுசந்திக்கைக்கு ஈடான சுவாச்சாரியன் விஷயத்தில் பாரதந்திரியமும் அவசியம் உண்டாக வேண்டும் இல்லை. நான் யாருக்கு பரதந்திரன்? என்னுடைய ஆச்சாரியருக்கு பரதந்திரன். ஆஹா, நம்முடைய ஆச்சாரியனுக்கு இந்த மாதிரி சிஷ்யன் குழந்தை நினைக்கணுமே தவிர எனக்கு சிஷ்யன் நினைக்கக்கூடாது. அடுத்த சூத்திரம், கிருபையாலே சிஷ்யன் ஸ்வரூபம் சித்திக்கும், பாரதந்திரியத்தாலே தன் ஸ்வரூபம் சித்திக்கும். இவற்றால் பலிக்கும் முகத்தை அருளிச் செய்கிறார் கிருபையாலே என்று தெரிஞ்சு. அவன் ஸ்வரூபம் திருந்தமளவும் உபதேசாரங்களை பண்ணி கோரும் இவன் கிருபையாலே நாளுக்கு நாளும் ஸ்வரூபம் நிர்மலமாகையாலே சிஷ்யனுடைய ஸ்வரூபம் சித்திக்கும். கர்த்திருத்த புத்தியத்து சுவாச்சாரிய கரணபூதனாக தன்னை அனுசந்திக்கைக்கும் மற்றும் சர்வகாரியத்திலும் தரதீனனாய் வர்த்திக்கைக்கும் உடலான பாரதந்திரியத்தால் ஆச்சாரியனான தன்னுடைய ஸ்வரூபம் சித்திக்கும். அடியேன் ஆச்சாரியனுக்கு பரதந்திரன் என்று இருக்கையாலே இவனுக்கு ஆச்சாரியனான தன்னுடைய ஸ்வரூபம் சித்திக்கும். ஆகா, கீழ்ச்சீடாயிற்று ஹிதோபதேச சமயத்தில் சுவிஷயத்திலும் சிஷ்ய விஷயத்திலும் பல விஷயத்திலும் உண்டாம் விப்ரதிபத்திகள் குரூர நிஷித்தம் என்றும் அந்த விப்ரதிபத்தி தான் என்னதென்றும் இவன் நினையாதிருக்க திருஷ்ட பிரயோஜனார்கள் வந்து சித்திக்கும்படியும் சாட்சாத் பலாச்சாரியத்துவங்கள் சித்திக்கும்படியும் இப்படி என்றே விப்ரதிபத்தியா உபதேசிக்கில் உபயஸ்வரூபமும் சித்தியாமையால் ஆச்சாரியனானவனுக்கு அவசியாபேட்சித குணத்வயமும் ததுபய பலமும் சொல்லித்தாயிற்று. அடுத்த சூத்திரம், நேரே ஆச்சாரியன் என்பது சம்சார நிவர்த்தகமான பெரிய திருமந்திரத்தை உபதேசித்தவனை. ஞானம் கொடுக்கிறவன் ஞானாச்சாரியன், மோட்சம் கொடுக்கிறவன் முத்தாரகாச்சாரியன், சமாஷ்டனம் பண்றவன் வந்து நேரே ஆச்சாரியன் அப்படின்றார். இப்படி உபதேசானுகுண நியமங்களை தரிசிப்பித்தவன் அனந்தரம் உபதேசிக்க அளவில் இந்த மந்திரத்தை உபதேசித்தவனையே சாட்சாத் ஆச்சாரியன் என்று தவிர நேரே என்று தொடங்கி நேரே ஆச்சாரியன் என்பது என்கிறது. ஆச்சாரியத்துவம் குறைவர் என்று இருக்கச் செய்தே பிரதீதி மாத்திரம் கொண்டு சொல்லப்படவன்றிக்கே சாட்சாத் ஆச்சாரியன் என்று சொல்லுவது என்றபடி சம்சார நிவர்த்தகமான பெரிய திருமந்திரத்தை உபதேசித்தவனை என்பது ஐகிக லௌகிகம் ஐஸ்வர்யம் இத்தாரிப்படியே அகில பலப்பிரதமாயிருந்திரையாயிரம் அந்நிய பலங்களில் தாத்பரியமின்றிக்கே மோட்சபலத்திலே நோக்காயிருக்கையாலே சர்வ வேதாந்த சாரார்த்த சம்சாரார்ணவதாரகா இது அஷ்டாட்சரோன்றிணாம் உபதர்பவகாங்கினாம் என்கிறபடியே சம்சார நிவர்த்தகமாய் அதையேவ மந்திராணாம் பரமோ மந்திரோ குஹ்யானாம் குஹ்யமுத்தமம் பவித்திரஞ்ச பவித்ராணாம் மூலமந்திர சனாதனா என்கிறபடியே சர்வமந்திராந்தரோத்கிருஷ்டமான பெருமையை விடைத்தான திருமந்திரத்தை சம்சார நிவர்த்தகத்து பிரதிபத்தியோட உபதேசித்தவரை என்கை. துவயம் பூர்வோத்தர வாக்கியங்களாலே இதில் மத்தியம சரம பத விவரணமாய் சர்மஸ்லோகம் பூர்வோத்தரார்த்தங்களாலே அதில் பூர்வோக்த வாக்கிய விவரணமாயிருக்கையாலே மத்த ரகசியத்வயம் பிரதம ரகசியமான என்பதோடு அரங்கமாயிருக்கையாலே இதை சொல்லவே அவற்றினுடைய உபதேசமும் தன்னடையே சொல்லித்தாம் என்று திருவள்ளம் பற்றி பெரிய திருமந்திரத்தை உபதேசித்தவனை என்கிறார். ஆகையாலே இது ரகசியத்தை உபதேசத்துக்கும் உபலட்சணம். திருமந்திரம் ரெண்டு உள்ளது. ஒன்னு பிரணவம், ரெண்டாவது மந்திரசேஷம். மந்திரசேஷத்தின் விவரணம் துவயம், துவயத்தின் விவரணம் சர்வஸ்லோகம். இந்த வகத்தால் வந்ததுனாக்கா சர்வஸ்லோகத்தினுடைய சாரம் துவயம், துவயத்தினுடைய சாரம் திருமந்திரம், திருமந்திரத்தினுடைய ரெண்டு பிரிச்சு பிரணவம், பிரணவத்தினுடைய சாரம் அகாரம். இப்படி எல்லாம் ஒன்றுக்கொன்று சேர்ந்து இருக்கிறதுனாலே இது ஒன்னா பெரிய திருமந்திரனுடைய மூணு மந்திரத்துக்கும் சேர்த்து கொள்ள வேண்டியது. அடுத்தது சம்சார வர்த்தகங்களுமாய் சுத்திரங்களுமான பகவன் மந்திரங்களை உபதேசித்தவர்களுக்கு ஆச்சாரியத்துவ பூர்த்தி இல்லை. அடுத்த சூத்திரம், பகவன் மந்திரங்களில் ஏதேனும் ஒன்றை உபதேசித்தவர்களுக்கும் ஆச்சாரியத்துவம் இல்லையோ என்று அருள் செய்கிறார்.
சம்சார வர்த்தகங்களுமாய் என்று தொடங்கி, அதாவது சம்சாரத்தை நிவர்த்திப்பியாத மாத்திரமின்றிக்கே வளர்க்கும் வகையாய் பெருமையின்றிக்கே சுத்திரங்களுமாயிருந்தது ததிதர பகவன் மந்திரங்களை உபதேசித்தவர்களுக்கு உபதேஷ்டிருத்துவ பிரயுக்தமான ஆச்சாரியத்துவ பிரபத்தி பிரதீதி மாத்திரம் வழியா தத் பூர்த்தி இல்லை என்கை. ஆச்சாரியத்துவ பூர்த்தி உள்ளது திருமந்திரம் உபதேசித்தவனுக்கு. சமாரம்பம் மத்தியமாம் லக்ஷ்மி வல்லப பரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.